இந்த வீடியோவில் நாம் காண இருப்பது கங்கை கொண்ட சோழபுரம் அருள்மிகு பெரியநாயகி தாயார் சமேத பிரகதீஸ்வரர் ஆலயம். இந்த ஆலயம் வாழும் மூன்று பெரிய கோவில்கள் என்று அழைக்கப்படும் கோவில்களில் தாராசுரம் ஐராவதேஸ்வரர் மற்றும் தஞ்சாவூர் பிரகதீஸ்வரர் ஆலயங்களுடன் ஒன்று ஆகும். ஐக்கிய நாடுகள் சபையின் யுனெஸ்கோ நிறுவனத்தால் இது உலக பாரம்பரிய சின்னமாக அங்கீகரிக்கப்பட்டு பாதுகாக்கப்பட்டு வருகிறது. ராஜராஜ சோழ மன்னரின் மகனான ராஜேந்திர சோழன் கங்கை சமவெளி வரை சென்று வெற்றி பெற்று சோழ சாம்ராஜ்யத்தை விரிவுபடுத்தினான். இதனால் கங்கை கொண்டான் என்ற சிறப்பு பெயரிட்டு அழைக்கப்பட்டான். கங்கையை வெற்றி கொண்டதன் நினைவாக கங்கை கொண்ட சோழபுரம் என்ற ஒரு புதிய தலைநகரை உருவாக்கி அங்கு தனது தந்தை ராஜராஜன் கட்டிய தஞ்சாவூர் பெரிய கோவிலை போன்ற ஒரு கோயிலை கட்டினான். அந்த ஆலயமே இது. இங்குள்ள கடவுளின் பெயரும் அங்குள்ள ஆலயத்தை போன்று பிரகதீஸ்வரர் மற்றும் பெரியநாயகி தாயார் ஆவார்கள். ஏறக்குறைய இருநூறு ஆண்டுகளுக்கு மேல் சோழர்களின் தலைநகராக இந்த ஊர் விளங்கியது. சோழர்கள் தென்கிழக்கு ஆசியா முழுவதும் தங்கள் கட்டுப்பாட்டில் வைத்திருந்த பொழுது இதைத்தான் தலைநகராக வைத்து ஆட்சி செய்தனர் என்பது குறிப்பிடத்தக்கது. தமிழகத்திலேயே மிகப்பெரிய சிவலிங்கம் இந்த ஆலயத்தில்தான் உள்ளது. இது பதிமூணு புள்ளி ஐந்து அடி உயரமும் அறுபது அடி சுற்றளவும் உள்ளது. தஞ்சாவூரில் உள்ள லிங்கம் ஆணின் அம்சம் என்றும் இது பெண்ணின் அம்சம் என்றும் கூறப்படுகிறது. தஞ்சாவூரில் உள்ள லிங்கம் உரல் வடிவம் என்றும் இந்த லிங்கம் உடுக்கை வடிவம் என்றும் கூறப்படுகிறது. இந்த லிங்கத்திற்கு அடியில் சந்திரகாந்த கல் பிரதிஷ்டை செய்யப்பட்டுள்ளது. இந்த கல் கோடை காலத்தில் வெப்பத்தை குறைத்து குளிர்ச்சியை கொடுக்கும், குளிர்காலத்தில் குளிர்ச்சியை குறைத்து வெப்பத்தை கொடுக்கும். இந்த வகை அரிய கல் வேறு எந்த கோவிலிலும் பிரதிஷ்டை செய்யப்பட்டுள்ளதாக தெரியவில்லை. தினமும் பகலில் நந்திதேவர் மீது சூரிய ஒளிப்பட்டு இந்த லிங்கத்தின் மீது அந்த ஒளி பிரதிபலிப்பது மிகவும் அற்புதம். இந்த நந்திதேவர் தஞ்சாவூரில் உள்ள நந்திதேவரை விட பெரியவர். சுண்ணாம்பு கல்லில் செய்யப்பட்டுள்ளது. காஞ்சி மடத்தின் சார்பாக இங்கு நடத்தப்படும் அன்னாபிஷேகம் விசேஷமானது. இந்த ஆலயத்தின் தேவி பெரியநாயகி தாயார் ஒன்பது புள்ளி ஐந்து அடி உயரத்தில் மிக பிரம்மாண்டமாக காணப்படுகிறார். இவரது பாதத்தில் காஞ்சி பெரியவர் சந்திரசேகர சரஸ்வதி சுவாமிகளால் ஸ்ரீ சக்கரம் பிரதிஷ்டை செய்யப்பட்டுள்ளது. இந்த கோபுர கலசத்தின் நிழல் கீழே விழாத வகையில் இந்த கோபுரம் கட்டப்பட்டுள்ளது. இந்த ஆலயத்தில் நவக்கிரகங்கள் ஒரே கல்லில் தாமரை பூ வடிவில் அமைக்கப்பட்டுள்ளது. சூரிய பகவானுக்குரிய எந்திர வடிவில் எட்டு கிரகங்கள் சுற்றி வரும் வகையில் அமைக்கப்பட்டுள்ளது. ஏழு குதிரைகள் பூட்டிய தேரில் மேற்கு நோக்கி சூரிய பகவான் அருள்பாலிக்கின்றார். அருணன் சாரதியாக இருந்து ஓட்டுகிறார். பத்து கந்தர்வர்களும் பத்து கடையாணிகளாக உள்ளனர் என கூறப்படுகிறது. நவக்கிரகங்கள் இந்த உலகை சுற்றி வருகிறது. யாரும் தன்னை சுற்ற முடியாத வகையில் இங்கு நவக்கிரகங்கள் அமைக்கப்பட்டுள்ளது.
ராஜேந்திர சோழன் கோவிலுக்கு வரும்பொழுது முதலில் துர்க்கையை வழிபாடு செய்வது வழக்கம். இதே வழக்கம் இன்றும் பின்பற்றப்படுகிறது. ஞாயிற்றுக்கிழமை ராகு காலத்தில் முதலில் துர்க்கையை வழிபாடு செய்த பின்னர்தான் சிவனை தரிசிக்கின்றார்கள். துர்க்கை அம்மனுக்கு தனி சன்னதி இங்கு உள்ளது. சிறுமியின் வடிவில் சிரித்த முகத்துடன் காணப்படும் துர்க்கை இருபது கரங்களுடன் மகிஷாசுரனை வதம் செய்த கோலத்தில் காட்சியளிக்கின்றார். மங்கள சண்டி என அழைக்கப்படும் இவர் உத்தியோகம், திருமண பாக்கியம், குழந்தை பாக்கியம் போன்றவற்றிற்கு அருள் புரியக்கூடியவர். ஒருமுறை ராஜேந்திர சோழன் தன் அமைச்சரை அழைத்து பெரிய கோவில் கட்டியதற்கு இதுவரை எவ்வளவு செலவாகியுள்ளது என கேட்க அமைச்சரோ திடீரென்று மறந்துவிட அருகிலுள்ள விநாயகரிடம் வணங்க அவருக்கு நினைவு வந்ததாம். இதனால் எழுத்தாணியுடன் காட்சி தரும் இந்த விநாயகர் கணக்கு விநாயகர் என்றும் கனக விநாயகர் என்றும் அழைக்கப்படுகின்றார். இங்குள்ள சரஸ்வதி மற்றும் லட்சுமி தியான கோலத்தில் இருப்பதால் ஞான சரஸ்வதி மற்றும் ஞான லட்சுமி என்று அழைக்கப்படுகின்றனர். பங்குனி திருவிழாவில் கடைசி நாளில் துர்க்கை அம்மனுக்கு ஐநூறு குடம் பால் அபிஷேகம் நடத்தப்படுகிறது. ராஜராஜ சோழனின் மகன் ராஜேந்திர சோழன் ராஜராஜ சோழனுக்கு பிறகு சோழ நாட்டின் மன்னனாக ஆட்சி புரிந்து கடல் கடந்து பல நாடுகளை வென்றார். இதனால் கடாரம் கொண்டான் என்றும் வடக்கில் கங்கை சமவெளி வரை சென்று பல நாடுகளை கைப்பற்றியதால் கங்கை கொண்டான் என்றும் அழைக்கப்பட்டார். கங்கை சமவெளியை வென்றதன் நினைவு சின்னமாக இந்த ஆலயத்தை தஞ்சாவூர் பெரிய கோவில் போன்று கட்டினார். இதனாலேயே இந்த ஆலயம் Gangaikonda Cholapuram என்றும் இந்த ஊர் ஜெயங்கொண்டான் என்றும் பெயர் பெற்றது. அங்குள்ள சிவன் மற்றும் பார்வதி தேவியின் பெயரை இங்கும் சூட்டியுள்ளார். கங்கையிலிருந்து கொண்டு வந்த நீரை இந்த ஆலய கும்பாபிஷேகத்திற்கு உபயோகித்து கும்பாபிஷேக நீரை சேகரிக்க அங்கு ஒரு கிணறு வெட்டி அதனுள் சேகரித்து வைத்தார். அந்த கிணற்றின் மேல் தனது சின்னமான சிங்கத்தின் சிலையை வடிவமைத்தார். இந்த ஆலயத்திற்கு சிவனை வழிபட வரும் பொழுதெல்லாம் ராஜேந்திர சோழன் இந்த கிணற்று நீரை தலையில் தெளித்து கொண்ட பிறகே வழிபடச் செல்வாராம். இக்கோவிலின் வளாகத்தில் வடக்கிலும் தெற்கிலும் இரு சிறிய கோவில்கள் வட கைலாயம் மற்றும் தென் கைலாயம் என்று அமைந்துள்ளது. வட கைலாய கோவிலில் பின்னாளில் அம்மன் கற்சிலை வைக்கப்பட்டு அம்மன் கோவிலாகவும், தென் கைலாயம் கற்சிலை ஏதுமின்றி சிதைந்தும் காணப்படுகிறது. ராஜேந்திர சோழ மன்னன் ஏறக்குறைய இந்தியா முழுவதும் அல்லாமல் கடாரம் பகுதி உட்பட தெற்காசிய பகுதிகளில் பலவற்றையும் கடல் கடந்து வென்றான். இதனால் இவன் கங்கை கொண்டான் என்றும் கடாரம் கொண்டான் என்றும் பல சிறப்பு பெயர்களால் அழைக்கப்பட்டார் என்று பார்த்தோம். இவர் தனது பிரம்மாண்ட தலைநகராக இந்த பகுதியை மாற்றி இங்கு பெரிய அரண்மனை மற்றும் இந்த Gangaikonda Cholapuram ஆலயத்தை நிர்மாணித்தான். பல நூறு ஆண்டுகள் எதிரிகளின் படையெடுப்பையே சந்திக்காமல் கம்பீரமாக இருந்த இந்த தலைநகரம் பிற்கால சோழர்கள் காலத்தில் சோழ வம்சம் சிறிது சிறிதாக வலுவிழந்தது. அப்பொழுது பலமுறை படையெடுத்த பாண்டிய மன்னர்கள் இந்த தலைநகரை கொஞ்சம் கொஞ்சமாக சீர்குலைத்தனர். பின்னர் மாலிகாப்பூர் படையெடுப்பின் பொழுதும் ஆங்கில ஆட்சி காலத்தின் பொழுதும் இந்த ஆலயம் தவிர்த்து மற்ற அரண்மனைகள் யாவும் முற்றிலும் அழிந்து போய் இங்கு உலகின் சிறந்த தலைநகரம் இருந்ததற்கான அடையாளமே தெரியாமல் அழிந்து போனது. இந்த கோவிலில் இருந்து சற்று தொலைவில் அமைந்துள்ள மாளிகை மேடு என்ற இடத்தில் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பதாம் ஆண்டு தொல்லியல் ஆய்வாளர்கள் தோண்டி பார்த்து மன்னர் ராஜேந்திரனும் அவரது வாரிசுகளும் குடியிருந்த அரண்மனை கட்டிடங்களின் அடிப்பகுதியை மட்டுமே காண முடிந்தது. இந்த பிரம்மாண்ட கட்டிடங்கள், அகன்ற சாலைகள் யாவும் காணாமலே போய்விட்டது என்பதுதான் உண்மை. இது போன்ற தொன்மையான ஆலயங்களை பேணி காப்பதும் அதன் வரலாற்றை அடுத்த தலைமுறைக்கு எடுத்துச் செல்ல வேண்டியதும் நமது தலையாய கடமை. இது போன்ற தொன்மையான பல்வேறு ஆலயங்கள் பற்றி நீங்கள் அறிந்து கொள்ள இந்த டெம்பிள் வைப் சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் செய்யுங்கள். ஜெயங்கொண்டார், ஒட்டக்கூத்தர் முதலிய புலவர்கள் இங்குதான் வாழ்ந்துள்ளார்கள் என்பது குறிப்பிடத்தக்கது. கலிங்கத்து பரணி இங்கிருந்து பாடப்பட்டதாம். விக்ரம சோழன் உலா, இரண்டாம் குலோத்துங்கன் உலா முதலியனவும் இங்கேயே பாடப்பட்டன. ஸ்தல விருட்சம் புன்னை மற்றும் வன்னி. ஸ்தல தீர்த்தம் சிம்மக்கிணறு. இங்கு மாசி சிவராத்திரி, ஐப்பசி பௌர்ணமி, பங்குனி திருவிழா, மார்கழி திருவாதிரை போன்ற அனைத்து விழாக்களும் கொண்டாடப்படுகிறது. கோவில் திறந்திருக்கும் நேரம் காலை ஒன்பது மணி முதல் பன்னிரண்டு மணி வரை, மாலை நான்கு மணி முதல் இரவு எட்டு மணி வரை. இந்த ஆலயம் கும்பகோணத்திலிருந்து சென்னை செல்லும் சாலையில் முப்பத்தைந்து கிலோமீட்டர் தூரத்தில் அமைந்துள்ள எக்ஸ் ரோட்டிலிருந்து ஜெயங்கொண்டம் திருச்சி செல்லும் சாலையில் சுமார் இரண்டு கிலோமீட்டர் தொலைவில் அமைந்துள்ளது. இந்த ஆலயத்தின் லொகேஷன் லிங்க் டிஸ்கிரிப்ஷன் பாக்ஸில் கொடுக்கப்பட்டுள்ளது. நீங்களும் உங்கள் குடும்பத்துடன் இந்த ஆலயத்திற்கு தவறாமல் சென்று சிவன் மற்றும் பார்வதி அருளை பெற்று வாருங்கள். ஓம் நமச்சிவாய.